அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய பார்வை அவருடைய பிந்திய காலத்தில் பறிக்கப்பட்டு விட்டது. கண் பார்வை போயிட்டது. இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஒரு கதை சொன்னார்கள். இயஹுதில்லாஹு ஃபீ இயஹுதில்லாஹு மின் ஐனி மின் ஐனைய நூரஹுமா ஃபஃபீ லிசானி வ கல்பி மின்ஹுமா நூருன். இறைவன் அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் என்னுடைய கண்ணுடைய பார்வையை அவன் எடுத்து விட்டாலும் அந்த பார்வையை அல்லாஹ் எனக்கு உள்ளத்திலும் நாவிலும் தந்திருக்கிறான். மாற்றுத்திறனாளிகள் கண்ணுடைய பார்வையை எடுத்துவிட்டு வாய்க்கும் உள்ளத்துக்கும் கல்புக்கும் அகப்பார்வையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஒன்றை எடுத்தவன் இன்னும் ஒன்றை கொடுத்து விடுவான். எங்களுக்கு தெரியும், சமீப காலத்தில் வாழ்ந்து மறைந்த மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர், சவுதி அரேபியாவினுடைய முஃப்தி, சவுதி அரேபியாவினுடைய சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே இருந்த ஒரு ஒரு முஃப்தி அவர்தான். அவருடைய தீர்ப்பு, அவருடைய ஃபத்வாவைத்தான் சவுதி அரேபியா நாட்டினுடைய சுப்ரீம் கோர்ட்டும் ஏற்றுக்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒருவர் தான் ஒரு பாடசாலை மாணவனாக இருக்கும் பொழுது தன்னுடைய பதினெட்டாவது வயதில் தன்னுடைய ரெண்டு கண் பார்வையையும் இழந்து விட்டார்கள். திடீரென்று பார்வை இல்லாமல் ஆகிவிட்டது. அவருக்கு வயது பதினெட்டு, அவருக்கு வயது பதினெட்டு. என்றைய தினம் அவருடைய கண் பார்வை பறிக்கப்பட்டு விட்டதோ, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருக்கு கொடுத்தது என்னதும் அடுத்த கட்டமாக ஞாபக சக்தி. எதை வாசித்தாலும் ஒருக்க வாசித்தா போதும், அது மனப்பாடமாகிவிடும், பாடமாகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த குடும்பம் அவரை விடவில்லை, அந்த சமூகம் அவரை ஒதுக்கவில்லை, அந்த அந்த அவர் வாழ்ந்த அந்த ஊரு வந்த அந்த மக்களை ஒதுக்கவில்லை. அவர்களை அரவணைத்தார்கள், அவர்களை நெறிப்படுத்தினார்கள். அதனால் ஏற்பட்ட விளைவு என்ன தெரியுமா? அரபு நாட்டினுடைய அரபு நாடுகளிலேயே பேசப்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு முஃப்தியாக இந்த ஊர்ல கூட, மருதமுனை என்ற இந்த ஊர்ல கூட அவரிடத்தில் நேரடியாக படித்த மாணவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனவே அன்பாக சொல்லுகின்றேன், மாற்றுத்திறனாளிகளை இப்படியாக பார்த்துக் கொள்வது சமூகத்தினுடைய, நாட்டினுடைய, மனிதர்களுடைய பொறுப்பு என்பதை நான் மிக உறுதியாக சொல்லி வைக்க விரும்புகின்றேன். எனவே ஒரு மாற்றுத்திறனாளியாக ஆகுவது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கோட்பாட்டின் பிரகாரம் இது சோதனை அல்ல, இது ஒரு வேதனை அல்ல, இது ஒரு அருள், இது ஒரு பாக்கியம். இந்த குழந்தைகளுக்கு சுவர்க்கம் நிச்சயம். இவர்கள் நேரடியாக சுவர்க்கத்துக்கு போய்விடுவார்கள்.
சுவர்க்கத்தினுடைய செல்வங்கள் அனுப்பி வைக்கப்பட்டவர்கள். இவர்களை பராமரித்துக் கொள்வது எங்களுடைய கடமை என்பதை நான் மிக உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் ஒன்றையும் சொல்லுகின்றேன். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹுடைய ஒரு பிரபல்யமான ஹதீஸ். இந்த ஹதீஸையும் கொஞ்சம் கேட்போம், படிப்போம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மல்ஊனுன் மன் சப்ப அபாஹு வ மல்ஊனுன் மன் சப்ப உம்மஹு வ மல்ஊனுன் மன் கமஹல் அஅமா அனித் தரீக். நீண்ட ஒரு ஹதீஸ். இந்த மூணு துண்டை மட்டும் சொல்லுகின்றேன். மல்ஊனுன் சபிக்கப்பட்டவன் யாரு தெரியுமா? தண்ட வாப்பாவை உம்மாவை திட்டுபவன். இந்த நாட்டில் என்னிடத்தில் ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க என்றிருந்தால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆக மோசமான இடம் என்ன இடம் என்று கேட்டால் அதற்கு நான் சொல்லக்கூடிய பதில் அது முதியோர் இல்லங்களாகத்தான் இருக்கும் என்று சொல்லி. முதியோர் இல்லங்களில் உள்ளே வாழக்கூடியவர்கள் அல்ல மோசமானவர்கள். முதியோர்களை கொண்டு போய் தன்னுடைய தாயையும் தந்தையையும், எந்த தந்தையினுடைய பொருத்தத்தில் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறதோ, எந்த தாயினுடைய பாதத்தின் கீழ் சுவர்க்கம் இருக்கிறதோ, அந்த தாயையும் அந்த தந்தையையும் கொண்டு போய் விட்டு விட்டு வரக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன பெயர் சொல்லுவது? என்ன பெயர் சொல்லுவது? இந்த நாட்டினுடைய கல்வியை பற்றி எல்லாரும் பேசுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் கூடுதலாக பேசப்படுகிறது அறிவியல், நாலேஜ் பேஸ்ட் சொசைட்டி, ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொல்லி நான் சொல்லுகின்றேன். குவாலிட்டி எஜுகேஷனை விடவும் வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன் சமூகத்துக்கு தேவை. இன்றைக்கு எல்லாரும் பாஸ் பண்றாங்க எக்ஸாம்ல, வேல்யூஸ் எங்க போய்விட்டது? வேல்யூஸ் எங்க போய்விட்டது? இந்த நாட்டில் மனிதர்களை மனிதர்களாக பார்க்க முடியாத சமூகத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம் இந்த கல்வியினூடாக. மனிதர்களை மனிதர்களாக என்னால் பார்க்க முடியாவிட்டால் நான் மனிதனாக வாழ தகுதியற்றவன். இந்த நாட்டின் இனவாதம் அப்படித்தான், இந்த நாட்டினுடைய அரசியல் அப்படித்தான், இந்த நாட்டினுடைய வித்தியாசங்கள் பாகுபாடுகள் அப்படித்தான். எங்களுடைய கல்வி கொள்கை எடுத்துக்கொண்டால் நாங்க பேசும் பொழுது சகோதரத்துவம் மனிதத்துவம் என்றெல்லாம் பேசுவோம். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் பிரதேசவாதம், இனவாதம், மனிதர்களை வித்தியாசப்படுத்தி பார்ப்பது, இப்படியான பல வகையான கெடுபிடிகளுக்கு மத்தியில் நாங்கள் சிக்கிக் கொண்டு கிடக்கின்றோம். அன்பாக சொல்லுகின்றேன் அனைவருக்கும், மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பதற்கு என்னாலும் உங்களாலும் முடியாவிட்டால் இந்த பூமிக்கு மேல் வாழ்வதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். எனவே தான் மனிதனை மனிதனாக பார்த்து படியுங்கள், மனிதர்களை மனிதர்களாக கருதுங்கள். குர்ஆன் அப்படித்தான் சொல்லித் தருகிறது. ஆனால் நாங்க வாழக்கூடிய உலகம் எப்படி தெரியுமா? பெற்றோர்களை கூட, என்னுடைய பெற்றோர்களை கூட பார்த்துக் கொள்ள முடியாத, அவர்களுக்கு கூட உதவிக்கரம் நீட்ட முடியாத ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற கசப்பான உண்மையை உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இன்னும் ஒன்றையும் சொல்லுகின்றேன். நீங்க உங்கள்கிட்ட கேட்டு பாருங்க, உள்ளத்துல கையை வச்சு, எனக்கு இப்ப வயது ஐம்பத்தி ரெண்டாவது, எனக்கு ஐம்பத்தி நாலு வயசாகுது. நான் என்னிடத்துல கேட்கிறேன், நீங்க உங்கள்கிட்ட கேளுங்க, ஏண்ட புள்ள எனக்கு இப்படி செய்யுமா? ஏண்ட புள்ள எனக்கு இப்படி செய்யுமா? உங்களோட உள்ள இப்ப பதில் சொல்லும், ஏண்ட புள்ள எனக்கு அப்படி செய்ய மாட்டாதுன்னு சொல்லி. என்னுடைய குழந்தைகள் அப்படி என்ன கொண்டு போய் முதியோர் இல்லங்கள்ல போட்டு விட மாட்டாது, என்னுடன் இருப்பார்கள் என்று இப்ப நீங்க நானும் நினைக்கலாம். நான் சொல்லுகின்றேன், நீங்க முதியோர் இல்லங்களுக்கு போய் ஒரு நேர உணவை கொண்டு போய் அவர்களுக்கு கொடுத்து விட்டு அங்கிருக்கக்கூடிய முதுமை பருவத்தில் தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய தாய் தந்தையிடத்தில் ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள், நீங்க எப்பயாவது நினைச்சீங்களா உங்களோட புள்ளை இப்படி உங்களுக்கு செய்யும் என்று சொல்லி? அங்கிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கடுகு மணியளவாவது அப்படி நினைத்திருந்தால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதாவது செய்திருப்போமே என்றுதான் சொல்லுவார்கள். எனவே கமா ததீனு துதானு, நானும் நீங்களும் என்னுடைய பெற்றோர்களை உங்களுடைய பெற்றோர்களை எப்படி நடத்தாட்டுகின்றோமோ அதே போலத்தான் எங்களுடைய குழந்தைகள் எங்களை நடத்தாட்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். அதனால் தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மல்ஊனுன், சபிக்கப்பட்டவன், தன்னுடைய தாயை திட்டுபவன், தன்னுடைய தகப்பனை திட்டுபவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், மல்ஊனுன் மன் கமஹல் அஅமா அனித் தரீக், பார்வையற்றோர்களை, குருடர்களை சேட்டை செய்யக்கூடியவர்கள், குருடர்களுடன் பரிகாசம் செய்யக்கூடியவர்கள், குருடர்களை வழியை தவறி எங்கேயாவது அனுப்பிவிடக்கூடியவர்கள். இன்றைக்கு அந்த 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 கலாச்சாரம் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் சமூகத்தில் ஏதோ ஒரு அடிப்படையில் அவர்களை வைத்து பகடி செய்வது, அவர்களை வைத்து ஒரு ஒரு வகையான விளையாடுவது, மாற்றுத்திறனாளிகளை கண்டால் சிறார்களுக்கு ஒரு வகையான பண்பு வந்துவிடும், அவர்களை வைத்து ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி, அப்படிப்பட்டவர்களுக்கும் நாசம் உண்டாகட்டும், அவர்களும் சபிக்கப்பட்டவர்கள் என்று எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்த ஒரு ஹதீஸ், சாபமாக சொன்ன ஒரு ஹதீஸ் எங்களுக்கு முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மிக இரக்கமாக சொல்லுகின்றேன், மிக அன்பாக சொல்லுகின்றேன், எங்களுடைய இஸ்லாமிய வரலாறை எடுத்து பார்த்தால் உமையாக்களுடைய ஆட்சி காலம், அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலம் ஒரு ஸ்ட்ரக்சர்ட், உலகத்துக்கு நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்த மார்க்கம் இஸ்லாம். அட்மினிஸ்ட்ரேஷன், உலகத்தினுடைய நிர்வாகம் எப்படி அமைய வேண்டும், உலகத்துடைய நிர்வாகம் எப்படி அமைய வேண்டும். உமையாக்களுடைய ஆட்சி காலத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று சொல்லி இது மாதிரியான நிறுவனங்கள் அமைக்கப்பட்டது. அந்த நிறுவனங்களில் நோயாளிகளை வகைப்படுத்தினார்கள். குருடர்களுக்கென்று வேற பாடசாலை, செவிடர்களுக்கென்று வேற அமைப்பு, பேசத் தெரியாதவர்களுக்கு வேறொரு அமைப்பு. இப்படியாக அந்த காலத்திலேயே, நான் பேசுவதெல்லாம் உமையாக்களுடைய ஆட்சி காலம் என்றால் ஹிஜ்ரி இருநூறாவது ஆண்டு, ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாமியர்களுடைய வரலாறை எடுத்து பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட நிறுவனங்களை அமைத்தார்கள். அதுல சொன்னார்கள், மாற்றுத்திறனாளிகள் ஜகாத்து கொடுக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளை ஜகாத்து வாங்கக்கூடிய சமூகமாக மாற்றி விடாமல் மாற்றுத்திறனாளிகள் ஜகாத்து கொடுக்கக்கூடிய அளவுக்குரிய இவர்களாக அவர்களை மாற்ற வேண்டும், அதற்கான பணிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த காலத்தில் வாழ்ந்த அரசியல் பிரமுகர்கள், ஹலீஃபாக்கள், அரசர்கள் அப்படிப்பட்ட திட்டங்களை தீட்டி அதற்கு சட்டம் அமைத்தார்கள். அவைகள் எல்லாம் ஃபிக்ஹுடைய கிதாபுகளில் இஸ்லாமிய வரலாறை படித்து பார்க்கும் பொழுது இவைகளை எல்லாம் எங்களுக்கு கண்டுகொள்ள முடியும். எனவே தன் அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஒரு நீண்ட ஒரு வரலாறு இது, நீண்ட ஒரு வரலாறு. இஸ்லாமிய உம்மத்தை பொறுத்தவரையில் இது ஒரு மிச்சம் கஷ்டமான விடயம் அல்ல. இது எங்களுடைய வாழ்க்கையுடன் இணைக்கப்பட்ட ஒரு பொறுப்பு, சேர்க்கப்பட்ட ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்பை சரியாக செய்து, இந்த பொறுப்பை நாங்கள் சரியாக செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அல்லாஹுடைய அன்பையும் எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்றிருந்தால் எங்களுடைய சுவன பாதைக்கு அது மிக லேசான ஒரு அம்சமாக மாறிவிடும், லேசான ஒன்றாக மாறிவிடும். எனவே இங்கு இருக்கக்கூடிய கட்டிடங்கள், இந்த வளாகம், நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கிறீங்க, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுப்பதற்கு உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியவர்கள் நீங்கள், பாராட்டப்பட வேண்டியவர்கள் நீங்கள். மனிதனுக்கு உதவி செய்வது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதர்களில் மிகச்சிறந்த மனிதன் யாரு? ஹைருன் நாஸ். மனிதர்கள்ல மிகச்சிறந்த மனிதன் யாரு தெரியுமா? இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடியவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மட்டுப்படுத்தவில்லை.
அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடியவன் என்று மட்டும் மட்டுப்படுத்தவில்லை. இறைவனை திக்ர் செய்ய வேண்டும், நேரத்துக்கு தொழ வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், ஜகாத்து கொடுக்க வேண்டும், இவைகளெல்லாம் இருக்கிறது, அவைகளெல்லாம் செய்யப்பட வேண்டும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருன் நாஸ், மனிதர்கள்ல மிக சிறந்த மனிதன் யாரு தெரியுமா? அன்ஃபஉஹும் லின்னாஸ், மனிதர்களுக்கு பிரயோசனம் உள்ளவனாக வாழக்கூடியவன். நாங்க செல்ஃபாக ஒரு எக்ஸசைஸ் செய்வோம். நீங்க உங்களோட உள்ளத்துல கையை வச்சு கேட்டு பாருங்க, நான் ஒரு செல்ஃபிஷா அல்லது செல்ஃப்லெஸ்ஸா? நான் ஒரு செல்ஃபிஷா அல்லது நான் ஒரு செல்ஃப்லெஸ்ஸா? மனிதர்களே, மனிதர்களே, இங்கிருக்கக்கூடிய இயற்கை இருக்கிறதே, இயற்கை ஹெல்ப்லெஸ், யாருக்குமே சுயநலம் கிடையாது. மாங்க மரத்தில் மாங்காய் காய்க்கிறது அந்த மரத்துக்கல்ல, மரத்துக்காக வேண்டி மாங்காய் மரத்தில் மாங்காய் காய் காய்க்கவில்லை, மாமரம் எனக்காக வேண்டி அந்த மாம் மாங்காய் மரத்தில் மாங்காவை சுமந்திருக்கிறது. ஆத்துல தண்ணி ஓடுது, ஆத்து தண்ணி ஆத்து குடிக்க மாட்டாது, குடிக்க மாட்டாது, அது ஆத்தில் ஓடக்கூடிய தண்ணியை நாங்க தான் குடிக்கிறோம். பசு பால் சுமக்கிறது, பசுவில் பால் சுரக்கிறது. وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهَا مِنْ بَيْنِ فَرَسٍ وَدَمٍ خَالِصًا شَائِعًا لِلشَّارِبِينَ. படைத்தவன் கேட்கிறான், என்னை புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு கஷ்டமா உங்களுக்கு? நீங்க குடிக்கக்கூடிய ஒரு கிளாஸ், ஒரு சுண்டு கோப்ப பாலை பார்க்க வேண்டாமா? பாலை பார்க்க வேண்டாமா? கண்ணங்கரேரென்ற ஒரு கருத்த எருமை மாடு பச்சை பசேரென்ற புல்லை திண்டுவிட்டு சிவப்பு நிற ரத்தத்துக்கும் பச்சை நிற சாணத்துக்கும் இடையிலிருந்து வெள்ளை வெளேரென்ற பாலை உங்களுக்கு தாரேனே, இந்த பால் எப்படி வருகிறது? அந்த பால்ல ரத்தத்தினுடைய நிறமும் கிடையாது, சாணத்தினுடைய வாசமும் கிடையாது. இது எப்படி நடக்கும்? இதுக்கு பின்னால் இருக்கிற டெக்னாலஜி என்ன? இதுக்கு பின்னால் இருக்கிற இயற்கை என்ன? நீங்க கொஞ்சம் சிந்திக்க கூடாதா? இது எப்படி நடக்குது? குடிக்கக்கூடிய பால் கோப்ப, ஒரு சுண்டு கோப்ப பால் எடுத்து வைத்துக் கொண்டு என்னை படைத்தவன் யாரு? இதுக்குள்ளே இருக்கின்ற ஈமானிய உணர்வுகள் என்ன? கண்ணன் கரேர் என்ற ஒரு எரும மாடு பச்சை பசேர் என்ற புல்லை சாப்பிட்டு விட்டு வெள்ளை வெளேர் என்ற பாலை தருகிறதே, இது எப்படி கிடைக்குது? அல்லாஹ் சொல்லுகிறான், நீ பாரு. ஆனா அந்த பசு பால் தருகிறது, பால் சுமந்திருக்கிறது, அது குடிப்பதற்கல்ல, மத்தவனுக்கு குடிக்க கொடுப்பதற்காக வேண்டி.
உலகத்தினுடைய இயற்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த இயற்கை அனைத்தும் எங்களுக்காக வேண்டி ஹெல்ப், அதாவது செல்ஃபிஷ் இல்ல, செல்ஃப்லெஸ். அவங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு படைப்பினத்துக்கும் அது என தனக்காக வேண்டி என்று எதையுமே செய்ய மாட்டாது, மற்றவனுக்காக வேண்டித்தான். ஆனால் மனிதனை தவிர, மனிதனை தவிர மனிதன் மட்டும் எனக்காக வேண்டி, எனக்காக வேண்டி, எனக்காக வேண்டி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதா, உன்னுடைய பேராசையை உன்னுடைய பேராசையை உன்னுடைய புதைகுழியில் போடக்கூடிய மண்களால் மட்டும்தான் பூர்த்தி செய்ய முடியும். உன்னுடைய பேராசைகளை உன்னுடைய புதைகுழி, உன்னுடைய மண்ணறையினுடைய உன்னை வைத்து அதுக்கு மேல போடக்கூடிய மண் இருக்குது, அதனால மட்டும்தான் அதை பூர்த்தி செய்ய முடியுமே தவிர உன்னுடைய பேராசைகள் ஒரு போதும் நிறைவு பெற மாட்டாது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, மிக இரக்கமாக சொல்லுகின்றேன், எங்களை சூழ நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் ரொம்ப பயங்கரமான நிகழ்ச்சிகள். உங்களுக்கு தெரியும், இதே ஊர்ல நடந்த சம்பவம் வரலாறு பேப்பர்கள்ல, பத்திரிகைகள்ல, மீடியாக்கள்ல பார்த்த விஷயம். என்னுடைய வாழ்க்கையில சில அனுபவங்களை பார்த்திருக்கின்றேன். எங்களுடைய நான் ஓதி படித்த மதரசா அக்குர்ண மதரசா ரஹ்மானியா. நீங்க என்னோட வாங்க, நான் கூட்டிக் கொண்டு போறேன் உங்களை. எங்களுடைய மதரசாவில் ரெண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். ரெண்டு குழந்தைகள், ஒரே தாய்க்கும் ஒரே தந்தைக்கும் பிறந்த ரெண்டு குழந்தைகள். எப்படி இருக்கும்? புள்ள கிடைச்சதுமே கண் பார்வை இல்லை என்பது விளங்கிவிட்டது. இரண்டாவது ஒரு குழந்தையும் கிடைத்தது. அந்த குழந்தையும் அப்படித்தான். நல்ல வசதி வாய்ப்போடே வாழக்கூடிய குடும்பம். எவ்வளவு தான் செல்வம் செழிப்பு இருந்தாலும், வசதி வாய்ப்பு இருந்தாலும், இறைவனுடைய நாட்டம் அப்படித்தான் என்று இருந்தால் என்ன செய்ய முடியும்? அந்த பெற்றோருக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக, அந்த பெற்றோருக்கு அல்லாஹ் துணை புரிவானாக. அல்லாஹ் தந்த அந்த ரெண்டு செல்வங்களையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார்கள். படிக்க வைத்தார்கள், கற்றுக் கொடுத்தார்கள், பாடசாலைக்கு அனுப்பினார்கள், முடியுமானவைகளை செய்தார்கள். வைத்தியசாலையில் சேர்த்து விட்டால் குழந்தையுடைய பிரசவத்துக்காக வேண்டி இரவு நேரம் பிரசவம் நடந்து முடிந்து விட்டது. ஆரோக்கியமான பிரசவம், குழந்தை கிடைத்திருக்கிறது. அடுத்த நாள் காலையில தகப்பனார் வந்தாரே குழந்தையை பார்ப்பதற்கு. பார்க்க வந்த சந்தர்ப்பத்தில் அவர் கண்டு கொண்டார், எனக்கு ஒரு குழந்தை கிடைத்திருக்கிறது, ரெண்டு கண்ணும் இல்லை. அன்றைக்கு சொன்னாங்க, அந்த நாள் வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போன தகப்பனாரை இன்று வரைக்கும் காணவில்லை.
அந்த ஈமானிய உணர்வு கொண்ட தாய் அந்த வைத்திய சாலையிலேயே திடகாத்திரம் கொண்டால், இறைவனுடைய நாட்டம் இப்படித்தான் இருக்கும் என்றிருந்தால் இந்த இறைவனால் தரப்பட்ட கிஃப்ட், இறைவனால் தரப்பட்ட இந்த ஹதியாவை, அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த தாய் அந்த குழந்தையை ஒரு சுமையாக சுமக்காமல் ஒரு கிஃப்டாக, ஒரு வரமாக பெற்றுக்கொண்டாள். அந்த குழந்தையை வளர்த்தெடுத்தாள். எப்படிப்பட்ட சிரமம், எப்படிப்பட்ட சுமை, ஆனால் அந்த சுமையை ஒரு கருணையாக, ஒரு கிஃப்டாக சுமந்து பயணத்தை போய்கொண்டிருக்கிறாள். குழந்தையினுடைய ஞாபக சக்தியோ வித்தியாசமான ஞாபக சக்தி. அந்த ஊர் பள்ளியில் இருந்த இமாம் அந்த தாயை அணுகி சொன்னால், உங்களோட குழந்தையை தாங்க, நான் ஹாபிஸாக்கி தாரேன் என்று சொல்லி அந்த குழந்தையை கொண்டு போய் கொடுத்தால் நடந்தது என்ன தெரியுமா? ஆறே ஆறு மாதங்களில் அந்த குழந்தை குரானை மனப்பாடமாக்கிவிட்டது. அந்த குழந்தையை அறிமுகப்படுத்துவதற்காக வேண்டி இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபத்தினுடைய முஸ்லீம் நிகழ்ச்சிக்கு ஒரு விருந்தாளியாக அவரை கொண்டு வந்து அன்றைய தினம் அவர் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டார். நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், குழந்தைகள், இப்படிப்பட்ட குழந்தைகள் பிறந்துவிட்டால் வீடுகளுக்குள்ளே, குடும்பத்துக்குள்ளே மன அழுத்தங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட நிலைமைகள் வராமல் ஈமானிய உணர்வுடன், ஈமானிய பலத்துடன், இறை விசுவாசத்துடன், இறை நம்பிக்கையுடன், இறைவன் எனக்கு இதை தந்திருக்கிறான், இதுல தான் என்னுடைய சுவர்க்கம் இருக்கிறது, இதை கொண்டுதான் எனக்கு சுவர்க்கத்தை அணுக முடியும், நெருங்க முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு மன உறுதியுடன் அந்த குழந்தைகளை எடுத்து சுமந்து எங்களுக்கு பராமரிக்க முடியும் என்றிருந்தால் அதுதான் வாழ்க்கையினுடைய வரலாறாக இருக்கும். அப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த குடும்பங்களாக, தாய்மார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஒரு கேள்வியை மட்டும் உங்கள்கிட்ட கேட்டு நான் முடிக்கிறேன். மருதமுனையில் கடந்த மாதங்களில் ஒரு இரண்டு மூணு நாள கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னால் நடைபெற்ற நிகழ்வு. இரண்டு குழந்தைகளை ஒரு தகப்பனார் கொலை செய்து விட்டார். மாற்றுத்திறனாளிகளாக இருந்த இரண்டு குழந்தைகளை கழுத்தை வெட்டி அறுத்து ஒரு தகப்பனார் கொலை செய்து விட்டார் என்ற செய்தி எல்லாருக்கும் தெரியும். என்ற கேள்வி என்னவென்றால், இந்த தவறுக்கு யாரு பொறுப்பு?
இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்து விட்டது, ஒரு அசாதாரணமான ஒன்று நடந்து விட்டது, இதற்கு யாரு பொறுப்பு? இந்த நிறுவனங்கள் பொறுப்பா? மருதமுனையில் வாழக்கூடிய உலமாக்கள் பொறுப்பா? மருதமுனையில் வாழக்கூடிய கல்விமான்கள் பொறுப்பா? மனிதமுறை மருதமுனையில் வாழக்கூடிய செல்வந்தர்கள் பொறுப்பா? மருதமுனையில் வாழ இருக்கக்கூடிய சமூக அமைப்புகள் பொறுப்பா? அல்லது இங்கு இருக்கக்கூடிய அரச சமூக நலனுக்காக வேண்டி அமைக்கப்பட்ட நிறுவனங்கள் பொறுப்பா? இதற்கு யாரு பொறுப்பு? இந்த பொறுப்பை நீங்களே உங்கள்கிட்ட கேட்டு பாருங்க. ஏண்டா எங்கட மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்குது, மருதமுனையில ஒருவர் பசியில மௌத்தாகிறார் என்றால் மருதமுனையில் வாழக்கூடிய அனைவருமே குற்றவாளிகள். ஒரு ஜனாசா விழுந்திருக்கிறது, அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு மருதமுனையில் யாருமே இல்லை என்றிருந்தால் முழு மருதமுனையும் குற்றவாளி. இது சமூக பொறுப்பு. ஃபர்லு கிஃபாயா என்று நாங்க அரபுல சொன்னாலும் கூட அதனுடைய அர்த்தம் தமிழ்ல சொல்லுவதாக இருந்தால் அது சமூக பணி, சமூக பொறுப்பு. யாராவது ஒருவர் அதை முன்னின்று செய்தாக வேண்டும், யாராவது ஒருவர் அதற்கு முன்வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனமாகத்தான் இந்த ஹியூமன் லிங்க் நிறுவனத்தை பார்க்கின்றேன். இதனுடைய பெயர் கூட எனக்கு மிக விருப்பமான பெயர். இங்கு இஸ்லாம் என்று சொல்லியோ, தமிழ் என்று சொல்லியோ, கிழக்கு மாகாணம் என்று சொல்லியோ, அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் என்று சொல்லியோ, மருதமுனை என்று சொல்லியோ, எந்த ஒரு வார்த்தையை கொண்டும் இதை மட்டுப்படுத்தாமல் இதை அவர்கள் அப்படியே துறந்து விட்டிருக்கிறார்கள். இது ஹியூமன் லிங்க். மனிதனாக இந்த வஞ்சகத்தில், மனிதனாக இந்த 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 உலகத்தில், இந்த பூ உலகத்தில் யாரெல்லாம் பிறக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஒரு தங்குமிடமாக, ஒரு உதவிக்கரம் நீட்டக்கூடிய இடமாக, அவர்களுக்கு வழி அவர்களை வழிநடாத்தக்கூடிய இடமாக இந்த இடத்தை நாங்கள் ஆக்கியிருக்கின்றோம் என்ற செய்தியைத்தான் இந்த ஹியூமன் லிங்க் என்ற பெயர் கூட சொல்லுகிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு ஒரு உரை நிகழ்த்துவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து கிடைத்து நீங்களும் அல்லாஹ்வுக்கு துணை உதவி, அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுவதுடன் ஏதாவது ஒரு அடிப்படையில், ஏதாவது ஒரு முறையில் இந்த நிறுவனத்துடன் கைகோர்த்து இங்கிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லுவதற்கு, நீங்க செய்யக்கூடிய நல்ல வேலைக்கு இறைவன் உங்களுக்கு கூலி தருவானாக, உங்களுக்கு நலன், உங்களுடைய எல்லா கர்மங்களையும் அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக என்று சொல்லி அவர்களை பார்த்து, அவருடைய முகத்தை பார்த்து ஒரு நாலு வார்த்தை சொல்லிவிட்டு போக முடியும் என்றிருந்தாலும் அதுவும் பெரிய உதவியாக இருக்கும். பணத்தால், பிரார்த்தனைகளால் முடியுமான உதவிகளை செய்து நீங்கள் இவர்களை தூக்கி விடுங்கள், இறைவன் உங்களை தூக்கி விடுவான். இவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள், இறைவன் உங்களை கவனித்துக் கொள்வான். இவர்களை சந்தோஷப்படுத்துங்கள், உங்களை இறைவன் சந்தோஷப்படுத்துவான். இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள், உங்களுடைய தேவையை இறைவன் பூர்த்தி செய்வான். ஏன் தெரியுமா? இவர்கள் இறைவனால் எங்களுக்கு தரப்பட்ட செல்வங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அடிப்படையில் இந்த நிறுவனத்துக்காக வேண்டி உழைக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய ஆசிரியைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தேக ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடிய குழந்தைகளை பராமரிப்பதே கஷ்டமான காலத்தில் இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை, புத்தி குறைந்தவர்களை, பார்வை இழந்தவர்களை, பேசத் தெரியாதவர்களை, இப்படிப்பட்டவர்களை பராமரிப்பது என்பது லேசான கர்மம் அல்ல. அவர்களை நடனமாடச் செய்வது, அவர்களை ஓடச் செய்வது, அவர்களை துள்ளிப்பாயச் செய்வது என்பது லேசான கர்மம் அல்ல. அவைகளை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மேலான அருள் செய்ய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு, இங்கே வந்திருக்கக்கூடிய அரச சமூக சேவை நிறுவனத்தினுடைய ஆஹ், அதிகாரி அவர்களையும் அவர்களுக்கும் நன்றி கூறி, மேலும் ஒன்றாக இணைந்து இந்த கிழக்கு பிராந்தியத்தில், இந்த கிழக்கிலங்கையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்காக வேண்டி அமைக்கப்பட்டிருக்கூடிய ஆஹ், நிலையங்கள் அனைத்தையும் ஒன்று திரட்டி ஒன்று சேர்த்து நாங்கள் ஒன்றாக இந்த பயணத்தை மேற்கொள்ள முடியும் என்றிருந்தால், இதனூடாக சமூக நல்லிணக்கத்தையும் மனிதத்துவத்தையும் மனித நேயத்தையும் சகோதரத்துவத்தையும் இந்த நாட்டிலும் இந்த பிரதேசத்திலும் வாழ வைப்பதற்கு இப்படிப்பட்ட நிறுவனங்கள் பாலங்களாக அமைய வேண்டும், அமையலாம் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு கருத்தையும் உங்களுக்கு முன்னால் முன்வைத்து விட்டு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் மத்தியிலே உரையாற்றி சென்ற இன்றைய நிகழ்வின் கௌரவ அதிதி, நாடறிந்த அறிஞர், மார்க்க சொற்பொழிவாளர் அஸ்ஸெய்க் யூசுப் ஹனீஃபா முஃப்தி அவர்களுக்கு இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஹியூமன் லிங்க் நிறுவனத்தினுடைய பதினெட்டாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கின்ற இந்த தருணத்திலே மாணவ செல்வங்களுடைய பல்வேறு கலை கலாசார நிகழ்வுகள் தொடர்ந்தும் இந்த மேடையிலே இடம்பெற இருக்கின்றன.